எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
நாமலின் சட்டப்பட்டம் புகழ்பெற்ற கல்வி வலைத்தளத்தில் வெளியான அதிர்ச்சி தகவல். கனடாவில் வேலை வாங்கி தருவதாக பல மில்லியன் ரூபாய் மோசடி. வடக்கு மக்களுக்கு புதியதோர் தீர்வு, ஜனாதிபதி அனுர உறுதி. இலங்கை தொடர்பில் பாதிக்கப்பட்ட வெளிநாட்டு பெண் வெளியிட்டுள்ள தகவல். மக்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் செய்தி, உயரப்போகும் சொத்து வரி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் சட்டப்பட்டம் குறித்து நாடாளுமன்றத்தில் அதிக விவாதம் நடந்துள்ள நிலையில் உலக புகழ்பெற்ற கல்வி வலைத்தளம் ஒன்று நாமல் ராஜபக்சவின் சட்டமானி பட்டத்தை தரவரிசைப்படுத்தியுள்ளது. அதில் நாமல் ராஜபக்ச இங்கிலாந்தில் பெற்ற சட்டப்படிப்பில் நாற்பத்தி ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளார். இந்த பட்டியலில் முதலிடத்தை இங்கிலாந்தில் உள்ள முன்னாள் பிரதமர் மார்கரெட் தட்சர் பெற்றுள்ளதோடு இரண்டாம் இடத்தை இந்தியாவின் முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு பெற்றுள்ளார். குறித்த கல்வி வலைத்தளமானது உலகளாவிய பல்கலைக்கழகங்களை மதிப்பீடு செய்து தரவரிசைப்படுத்தும் ஒரு சுயாதீன கல்வி இணையதளமாகும். முன்னதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் சட்டமானி பட்டம் போலியானது என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். மேலும் நாமல் ராஜபக்ச லண்டனில் சிட்டி யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் என்ற சட்டமானி சான்றிதழில் உள்ள கையொப்பத்தில் சிக்கல்கள் உள்ளன என்றும் சட்டக்கல்லூரி அதனை ஏற்கவில்லை என்றும் அமைச்சர் சில ஆவணங்களை வெளிப்படுத்தியிருந்தார். இந்நிலையில் இந்த தரப்படுத்தல் விவகாரம் மேலும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவில் வேலை வாங்கி தருவதாக கூறி இலங்கையரிடம் ஐந்து புள்ளி இரண்டு மில்லியன் ரூபாய் மோசடி செய்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஓய்வு பெற்ற தோட்ட மேலாளரான சந்தேக நபர் கனடாவில் வேலை வாங்கி தருவதாக காலி மற்றும் நிகரவெட்டியில் வசிக்கும் நான்கு நபர்களிடமிருந்து தலா ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் ரூபாய் மோசடி செய்துள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுகளின் அடிப்படையில் வரக்காபொல அம்பகல காந்தாவில் உள்ள சந்தேக நபரின் வீட்டில் வைத்து அவரை கைது செய்துள்ளார்கள். அவர் கைது செய்யப்பட்ட நேரத்தில் சப்ரஸில் வேலைக்காக மூன்று ஒப்பந்தங்களையும் அவரது வீட்டிலிருந்து தலா எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணத்தினையும் அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளார்கள். இதற்கிடையில் சுவிட்சர்லாந்தில் வேலை வாங்கி தருவதாக கூறியும் இலங்கையிடம் ஒன்று புள்ளி ஏழு மில்லியன் ரூபாய் மோசடி செய்த ஒரு பெண்ணும் கைது செய்யப்பட்டுள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தொடர்ந்தும் பழைய அரசியல் தீர்வு பொருத்தமற்றது என்பதால் அதற்காக புதிய அரசியல் தீர்வை நோக்கி செல்ல வேண்டும் என அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு விடுத்த கோரிக்கைக்கு அமைவாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காக்கும் அந்த கட்சியின் பிரதிநிதித்துவத்துக்கும் இடையில் சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
அத்தோடு மாகாண சபை தேர்தல் மற்றும் புதிய அரசியல் அமைப்பு ஒன்றின் அவசியம் குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டுள்ளது. அதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் நீண்ட காலமாக பிரதேச மட்டத்தில் எதிர்கொள்ளும் மீன்பிடி மற்றும் காணி பிரச்சினைகள், உட்கட்டமைப்பு வசதி மற்றும் அபிவிருத்தி தேவைகள் என்பன குறித்தும் சந்திப்பில் ஆராயப்பட்டுள்ளது. அத்துடன் தமிழ் கட்சி பிரதிநிதிகள் முன்வைத்த சில பிரச்சினைகளுக்கு எதிர்காலத்தில் தீர்வு பெற்றுக் கொடுக்குமாறு அதே சந்தர்ப்பத்தில் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியுள்ளார். அதனைத் தொடர்ந்து வடக்கு அபிவிருத்திக்காக அரசாங்கம் முன்னெடுக்கும் எந்த ஒரு திட்டத்துக்கும் தமது கட்சி ஒத்துழைப்பு வழங்கும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிரதிநிதிகள் இந்த சந்திப்பில் கூறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு இனவாதத்துக்கு எதிராக அரசாங்கம் மேற்கொள்ளும் எந்த ஒரு தீர்மானத்துக்கும் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சி என்ற வகையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒத்துழைப்பு வழங்க தயாராக உள்ளது எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் அங்கு கூறியுள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்தி சி வி கே சிவஞானன், நாடாளுமன்ற உறுப்பினரான S Sritharan, S Rasamanickam, P Sathiyalingam, G Srinesan, T Ravikaran, K Kodeeswaran, K S Kugathasan மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான எம் ஏ சுமந்திரன், ஜனாதிபதி செயலாளர் நந்திக சனத் குமாரநாயக்க, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளரான ரோஷான் கமகே ஆகியோர் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றுள்ளனர். இலங்கையின் நபரினால் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட நியூசிலாந்து பெண் இலங்கை தொடர்பான பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். நியூசிலாந்தின் கிரைஸ்ட்சர்ச்சைச் சேர்ந்த மோலி என்ற பெண்ணை இவ்வாறு பாதிக்கப்பட்டிருந்தார். இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தனது அனுபவங்களை மோலி பகிர்ந்துள்ளார். இலங்கையில் ஒரு மாதம் பயணம் செய்த போது பாதுகாப்பாக உணர்ந்ததாகவும் இந்த அசம்பாவிதம் மட்டுமே தன்னை பாதித்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஒரு நபரின் தவறான செயற்பாட்டை வைத்து இலங்கை தொடர்பான தப்பான அபிப்பிராயத்தை ஏற்படுத்த வேண்டாம் என வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளிடம் அவர் கோரிக்கை விடுவித்துள்ளார். பெண்கள் பயமின்றி தங்கள் இருப்பை நியாயப்படுத்த வேண்டிய அவசியமின்றி எங்கும் பயணிக்க முடியும் எனவும் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். தனது ஆதரவாளர்கள் மற்றும் இலங்கை சுற்றுலா போலீசாரின் உடனடி நடவடிக்கைக்கு அவர் நன்றியை தெரிவித்துள்ளார். இந்த உலகம் நல்ல மனிதர்களால் நிறைந்துள்ளது என்பதை அனைவரின் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்றும் அவர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை தனது முச்சக்கர வண்டியை பின்தொடர்ந்து வந்து ஆபாசமாக செயற்பட்ட நபரால் தான் மனதளவில் பாதிக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் தன்னிடம் அநாகரிகமாக செயற்பட்ட நபரை போலீசார் உடனடியாக கைது செய்தமைக்கு அவர் மகிழ்ச்சியாக தெரிவித்துள்ளார். எனினும் சிலர் இந்த சம்பவத்துக்காக தன்னையும் குறை கூற முயன்றமை ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் ஒரு பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ஒரே ஒரு சம்பவம் ஒரு நாட்டையே அல்லது பெண்ணின் தனி பயணத்தையோ வரையறுக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தினார். இந்த சம்பவம் பெண்களின் பாதுகாப்பு, தனிப்பயணம் மற்றும் நாம் இன்னும் எதிர்கொள்ளும் யதார்த்தம் பற்றியதாகவும் என்றும் கூறியுள்ளார்.
உலகச் செய்திகள்.
பிரான்ஸ் அரசின் புதிய அறிவிப்பின்படி வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நாடு முழுவதும் மில்லியன் கணக்கான வீடுகளுக்கு சொத்து வரி உயர்த்தப்பட உள்ளது. நகராட்சிகளுக்கான நிதி ஒதுக்கீட்டில் புதிதாக அறிமுகப்படுத்தப்படும் கணக்கீட்டு முறையே இந்த உயர்வுக்கு காரணம் என்று அந்நாட்டு நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இந்த மாற்றத்தின் தாக்கம் நேரடியாக சுமார் ஏழு புள்ளி நான்கு மில்லியன் வீட்டு உரிமையாளர்களை பாதிக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் ஒவ்வொருவருக்கும் சராசரியாக அறுபத்தி மூன்று யூரோ வரை கூடுதலாக சொத்து வரி செலுத்த வேண்டியிருக்கும் என்றும் குறிப்பிடப்படுகிறது. புதிய வரி விதிப்பு முறையில் வீடுகள் வசதிகள் புதிய வரி விதிப்பு முறையில் வீடுகளின் வசதிகள், அவை அமைந்துள்ள இடம் மற்றும் சுற்றுப்புற சூழ்நிலை ஆகியவை முக்கிய காரணிகளாக கருதப்படுகிறது. இதனால் பல நகரங்களின் சொத்து வரி மேலும் அதிகரிக்க வாய்ப்பு உருவாகியுள்ளது. முன்னதாக இரண்டாம் வீடுகளுக்காக டேக்ஸ் எக்ஸேஷன் ஏற்கனவே உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் இப்போது பொதுவாக சொத்து வரி உயர்வதால் நடுத்தர வர்த்தகத்தைச் சேர்ந்த வீட்டு உரிமையாளர்கள் கூடுதல் சுமையை எதிர்கொள்ள வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. இந்நிலையில் நகராட்சிகளில் நிதி வலிமை மேம்படுத்தவும் அவசியமான பொதுச் சேவைகளுக்கான வருவாயை அதிகரிக்கவும் இந்த மாற்றம் தேவையானது என அரசு விளக்கம் அளித்துள்ளது. இதேவேளை இந்த அதிகரிப்பு பிரான்சில் சொத்து வாங்க விரும்பும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று மதிப்பிடப்படுகிறது. எனவே பிரான்ஸ் ப்ராப்பர்ட்டி ட்ராப் எனப்படும் சிக்கல்களை சந்தித்து வரும் முதலீட்டாளர்களுக்கு புதிய வரி உயர்வு கூடுதல் சவாலாக அமையும் எனவும் அபாயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பிரான்சில் உள்ள வீட்டு உரிமையாளர்கள் தவிர்க்க முடியாத வகையில் அதிக வரி சுமையை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் உருவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாமலின் சட்டப்பட்டம் புகழ்பெற்ற கல்வி வலைத்தளத்தில் வெளியான அதிர்ச்சி தகவல். கனடாவில் வேலை வாங்கி தருவதாக பல மில்லியன் ரூபாய் மோசடி. வடக்கு மக்களுக்கு புதியதோர் தீர்வு, ஜனாதிபதி அனுர உறுதி. இலங்கை தொடர்பில் பாதிக்கப்பட்ட வெளிநாட்டு பெண் வெளியிட்டுள்ள தகவல். மக்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் செய்தி, உயரப்போகும் சொத்து வரி.